வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சொன்னார். எம்பெருமான் கருணை முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரியில் தது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி அறுபத்தி மூணு மரளி போல் சில என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவர் திருவடி சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாகும். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அடியேனை காத்தருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஆண்டருள வேண்டி பாடப்பட்ட பாடல். தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். ரொம்ப அற்புதமான பாடல். மரளி போல் சில நயனவேல்கோடு மாயா தோயா வேய் ஆர் தோளார் மறைவோதும் வகையும் மார்க்கமும் அறமும் மாய்த்திட ஆறு ஆராயாதே போம் ஆறா திடம் தீர விரலும் மேல் பொலி அறிவு மாக்கமும் வேறாய் நீர் ஏறாது ஓர் மேடாய் வினையூடே விழுவினால் கழை எழும் அதால் பெருவீரா பாராய் வீணே மேவாது இணையாளாய். மரளி சாய்த்தவர் இறை பராகிரமம் மால் காணாதே மாதோடே வாழ்பவர் சேயே மறியிலா திரு அடிகள் நாள்தோறும் வாய் ஆர் நாவால் மாறாதே ஓதினர் வாழ்வே. குறவர் கால் புன புன அரிவை தோள் கன கோடு ஆர் மார்பா கூர் வேலாலே அசுர ஈசர் குலைய மாக்கடல் அதனில் ஓட்டிய கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே அப்படின்னு முடிக்கிறார். அதாவது மரளி போல் சில நயனவேல்கோடு மாயா தோயா வேய் ஆர் தோளார் மறைவோதும் வகை மார்க்கமும் அறமும் மாய்த்திட ஆறு ஆராயாதே போம் ஆறா திடம் தீர விரலும் மேல் பொலி அறிவு மாக்கமும் வேறாய் நீர் ஏறாது ஓர் மேடாய் வினையூடை விழுவினால் கலை எழும் அதால் பெருவீரா பாராய் வீணே மேவாது இணையாளாய்ங்கிறார் முதல் பகுதியில். அதாவது மரளி போல் யமனை ஒத்ததான நயன வேல்கோடு கண் என்னும் வேலாயுத்தால் மாயா காமமயக்கி மனம் தோயா தோய்ந்த முழுகி அல்லது மாயா மாய்ந்து மனமழிந்து தோயா காமத்தில் தோய்ந்து வேயார் மூங்கில் போன்ற தோளார் பெண்களை பற்றிய மறை ஓதும் காமசாஸ்திரத்தை கொக்கோ சாஸ்திரத்தை ரகசிய நூலை படிக்கும் வகையும் குணத்தையும் மார்க்கமும் மனப்போக்கையும் மரமும் அதனால் வரும் பாவத்தையும் மாய்த்திட போக்கவல்ல அழிக்கத்தக்க வகையில் வாய்ப்பு வழி பேறு ஆராயாதை இன்னதென்று ஆராயாமல் போமாறா போகின்ற பழைய வழியிலே நான் போய் அதனால் திடம் தீரம் மனோதிடமும் தைரியமும் வீரலும் வீரமும் வலிமையும் மேல் பொலி அறிவும் மேம்பட்டு விளங்கும் அறிவும் ஆக்கமும் செல்வமும் எல்லாம் வேறுபட்டு என்னை விட்டு விலகி நீர் ஏற முடியாத மேடு எப்படியோ நீர் ஏற முடியாத மேடு எப்படியோ அப்படி என்னுடைய நிலை நல்வினைக்கு எட்டாத மேடாய் வினைகளுக்கிடையே நான் விழுவதினால் களைய எழுமதால் அதனால் ஓயாது பிறப்பு இறப்பு என்னும் களைப்பு உண்டாவதால் பெரிய வீரனே பாராய் என்னை கண்பார்த்தருள வேண்டும். நான் வீணாக மேவாது இவ்வுலகில் காலம் கழித்து இராமல் என்னை ஆண்டருள்வாயாக முதல் பதில் வேண்டாம். ரெண்டாவது பதில மரளி சாய்த்தவர் இறை பராக்கிரமம் மால் காணாதே மாதோடே வாழ்பவர் செய்ய மறிலா திருஅடிகள் நாள்தோறும் வாயார் நாவால் மாறாதே ஓதினர் வாழ்வே ம குறவர் கால் புனர் அறிவை தோள்கன கோடு ஆர் மணி கோடு ஆர் மார்பா கூர் வேலாதே அசுர ஈசர் குலைய மாக்கடல் அதனில் ஒட்டிய கோவே வே தேவே வேளை வானோர் பெருமாளின்னு முடிக்கிறார். அதாவது யானை உதைத்து சாய்த்தவர் விழச் செய்தவர் இறைவர் வீரம் பொருந்திய திருமாலாலும் காணப்படாதவராய் தாய் பார்வதியோடு வாழ்பவராகிய சிவன் பெருமானுடைய குழந்தையே, மாசு குற்றமில்லாத உன்னுடைய திருவடிகளை நாள்தோறும் வாயில் உள்ள நாவினால் தவறாமல் ஓதுபவரின் செல்வனே, குறவர்கால் குறவரிடத்தை வாழ்ந்த புன அறிவை தினைப்புனம் காத்த மாது வள்ளியின் தோளும் பருத்த கோடு மலை போன்ற கொங்கையும் சேர்ந்துள்ள திருமார்பனே, கூறிய வேலாயுத்தால் அசுரர்களின் தலைவர்களாம் சூராதியர் அடிந்துபட அவர்களை பெரிய கடலிடையே ஓட்டி விரட்டிய தலைவனை தேவனை வேளே தேவர்கள் பெருமாளே என்னை ஆளாய் அப்படின்னு வேண்டிக்கொள்கிற பாடல்.
I have she average is okay. So I can yeah, that is fine. No, wait.
இப்போ இந்த பாடலை வாறு
Homeboy, we don't have any uh, problem.
ஆராயா, வாறுனா வாய்ப்பு, அடையத்தக்க பேர். அடுத்தது
Don't think of
நீர் ஏறாதோர் மேடாய், ஏறாத பெருந்திடர் ஏறிட நின் தங்கும் கருணை பெருவெள்ளம் இடத்தகுமோம்பார் பெரிய புராணத்தில். அடுத்தது மரளி சாய்த்தவர், ஏற்கனவே படிச்சிருக்காது நம்ம.
in case of green data,
நாட்டோறுங்கிறார், அது வந்து நாள்தோறும் நாள்தோறும் சந்தகத்தினால வந்த மாற்றம் அது. அடுத்தது கால், இந்த இடத்துல கால் புன அறிவை, கால்னா இடப்பொருள் உருபு, கண் கால் கடையிடை அப்படின்னு நன்னூல் சூத்திரத்தில் வருது. கால் அப்படின்னா வனம், சூடாமணி குறிப்பு. இது வந்து குறவர் வாழ்ந்திருந்த காட்டில் எனவும் பொருள் சொல்லலாம், இதுக்கும் பொருள் உண்டு. என்னை ஆழ்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல்.
we use that.
இப்போ மரளி போல் சில நயன வேல்கொள், மரண யமன் மாதருடைய கண்களை வேல் விழிமோ, புலவர்கள் வேல்விழி வேல் விழிங்கிறாங்க.
They said correct, yeah. So I'll back.
வெல்லும் தொழில் உடையது வேல். குலமாதர் கண்கள் ஆடவர் உள்ளத்தில் படிந்து உள்ள குற்றங்களை மாய்த்து நல்வழிப்படுத்தும். விலைமாதரின் கண்களை துறந்தோர் உள்ளத்தையும் பதைக்க பதைக்க வதைத்துக் கொள்ளும். யமன் உயிரை கொள்ளான், விலைமாதர் வேல் போன்ற கண்கள் உள்ளத்தை கொள்ளும். நீர் ஏறாதே மேவோர் மேடாய், நீரின் போக்கானது பள்ளத்து நோக்கி இருக்கும், மேட்டில் ஏறாது. அதுபோல இறைவனுடைய திருவருளை தேக்கி வைக்கும் இடமாக உள்ளம் இல்லை என்று அடிகளார் காட்டுறார். பள்ளம் தாழ் உருபுணலில் கூழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய் அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல்ற நினைவில் கொள்ளணும். களையெழும் அதால் எண்ணறிய பிறவிகளில் உழன்று உழன்று கதி காணாமல் உயிரானது களைத்து போகும். எல்லா பிறப்பும் பெருந்திடத்தினார் மணிவாசக பெருமான். மரளி சாய்த்தவர் மார்க்கண்டருக்காக யமனை திருவடியால் உதைத்தவர் சிவபெரும்பொருள். அந்த வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். யமனை சிவபெருமான் மார்க்கண்டருக்கு உதைத்த வரலாறு.
அதாவது அந்த நாடன் உன் அடைக்கலம் புகுதா அவனை காப்பது காரணமாக வந்த காலம் தன் ஆறுயிர் அதனை வவ்வினாய்க்கு உந்தன் வன்மை கண்டு அடியேன் எந்தை நீ எனை நமன் தமர் நலியில் இவன் மற்ற என் அடியான் என விளக்கும் சிந்தையால் வந்து உன் திருவடி அடைந்தேன் செடும் பொழில் திருப்பூன்கூருளான்னு சுந்தரர் சொல்றார்.
So this is one by one. And then we have one more concept.
அதே மாதிரி அழகியார் சொல்றார் வார்குழல் திருப்பூர்ல. தூமொழி நகைத்து கூற்றை மாடிட உதைத்து கோத்த தோளுடை என் அப்பர்க்கு ஏற்று திருவோனைங்கிறார்.
Friction mechanism here. So here
பராக்கிரம மால் காணாது. பராக்கிரமம்னா வல்லமை.
this is one mechanism.
குறவர் கால் புன அறிவை தோள் கனகோடு ஆர்மார்பா. கால்னா இடம், வனம்னா கால்னா இடம், வனம், புனம் எது வேணா வச்சுக்கலாம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பாடல் என்ன கருத்துனா, முருகா அடியேனை காத்தருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியப்பன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரணம் சரணம். முருகாச்சலம் பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. முருகா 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 முருகா.